ஒரு ஊர்ல ஒரு செல்வந்தர் இருந்தாராம். அவருக்கு ஒரு மனைவியும் மகனும் இருந்தார்களாம். செல்வந்தர் அதிக பணம் சம்பாதித்தாராம். ஆனால் தான தர்மம் செய்வதற்கு மனம் இல்லாமல் இருந்தாராம். செல்வந்தரின் மகன் வெளியூரில் வேலை செய்து வந்தானாம். ஒரு நாள் செல்வந்தரின் மனைவி கோவிலுக்கு செல்லும்போது அங்கே இருந்த அனைவரும் ஒரு துறவியிடம் ஆசீர்வாதம் வாங்கி கொண்டு இருப்பதை பார்த்தாங்களாம். உடனே நாமும் ஆசீர்வாதம் வாங்கிக் கொள்ளலாம் என எண்ணி ஆசீர்வாதம் வாங்கச் சென்றபோது துறவி செல்வந்தரின் மனைவியை பார்த்து, மகளே, உன் கணவன் மகன் இருவரில் ஒருவருக்கு பெரிய ஆபத்து வர இருக்கிறது. நீ தினமும் அன்னதானம் செய்தால் அந்த ஆபத்திலிருந்து தப்பிக்கலாம் எனச் சொன்னாராம். இதை செல்வந்தரின் மனைவி செல்வந்தரிடம் சொல்ல, செல்வந்தர் அதெல்லாம் ஏதும் இருக்காது, இது மாதிரி அன்னதானம் எல்லாம் செய்ய தேவையில்லை என சொல்லிவிட்டு சென்று விட்டாராம். செல்வந்தரின் மனைவியின் மனது கலக்கமாகவே இருந்ததாம். செல்வந்தரின் மனைவி ஒரு முடிவெடுத்தாராம், செல்வந்தருக்கு தெரியாமல் அன்னதானம் செய்வது என்று. அதனால் தினமும் மதியம் சோறு, குழம்பு, கூட்டு, அப்பளம் என அனைத்தையும் இலையில் வைத்து அவர்கள் வீட்டின் சுவரின் அருகே வைத்துவிட்டு யாராவது வந்து எடுத்துக்கொள்ளட்டும் என வீட்டிற்குள் இருந்து பார்த்து கொண்டே இருந்தாராம். அவரது சாப்பாட்டை ஒரு வயதான முதியவர் வந்து எடுத்துச் சென்று விட்டாராம். இதை பார்த்த செல்வந்தரின் மனைவி மகிழ்ச்சி கொண்டாராம். இதேபோல் தினமும் செல்வந்தரின் மனைவி சாப்பாடு வைக்க அதை அந்த முதியவர் வந்து எடுத்துச் செல்வாராம். சில நாள் கழித்து சாப்பாட்டை எடுத்துக்கொண்ட முதியவர் ஏதோ முணுமுணுப்பது போல் செல்வந்தரின் மனைவிக்கு தோன்றியதாம். அடுத்த நாள் சாப்பாடு வைத்துவிட்டு மறைந்து இருந்து முதியவர் என்ன முணுமுணுக்கிறார் என்று கேட்டாராம். அந்த முதியவர் சாப்பாட்டை எடுத்துக்கொண்டு, அவரவர் செய்யும் பாவம் அவர்களிடமே இருக்கும், அவரவர் செய்யும் புண்ணியம் அவர்களை திரும்பி வந்து சேரும் எனச் சொன்னாராம். செல்வந்தரின் மனைவிக்கு இது புரியவில்லையாம். அடுத்தடுத்த நாட்களிலும் பெரியவர் சாப்பாட்டை எடுத்துக்கொண்டு இதே மாதிரி முணுமுணுத்துக் கொண்டே சென்றாராம். இதை கேட்ட செல்வந்தரின் மனைவி, நாம் தானம் தானே செய்கிறோம், இந்த பெரியவர் எதற்காக இப்படி பேசுகிறார் என யோசித்தாராம். அடுத்தடுத்த நாட்களிலும் பெரியவர் இவ்வாறே முணுமுணுக்க செல்வந்தரின் மனைவிக்கு கோபம் வர ஆரம்பித்ததாம். நாம் தானம் செய்வதை எண்ணி சந்தோஷப்படாமல் பெரியவர் ஏன் இப்படி பேசுகிறார் என கோபம் கொள்ள ஆரம்பித்தாராம்.
இன்னும் சில நாட்கள் இவ்வாறே செல்லவே செல்வந்தரின் மனைவி, பேசாமல் நாம் பெரியவருக்கு கொடுக்கும் சாப்பாட்டில் விஷம் கலந்து விடலாமா? பெரியவர் தினமும் முணுமுணுத்து நம்மை சங்கடப்பட வைக்கிறாரே என யோசித்தாராம். பிறகும் வேண்டாம் என விட்டுவிட்டாராம். அன்று இரவு செல்வந்தரின் மகன் வெளியூரிலிருந்து அழுக்கு பாண்டலாக களை இழந்து வீட்டிற்கு வந்தானாம். செல்வந்தரின் மனைவி மிகவும் பதறிப்போய், என்னப்பா என்ன ஆச்சு என கேட்டாராம். அதற்கு மகன், அம்மா, நான் ஊருக்கு வரும்போது வழிப்பறிக்காரர்கள் என்னுடைய பையையும் பணத்தையும் பிடுங்கிக் கொண்டனர். சாப்பாட்டுக்கு கூட காசு இல்லாமல் நடந்தே வந்தேன். நம் ஊரில் நுழைந்ததும் வயதான முதியவர் எனக்கு சாப்பாடு கொடுத்தார். அதை சாப்பிட்ட பிறகுதான் எனக்கு தெம்பு கிடைத்தது. வீடு வந்து சேர்ந்தேன் என்றானாம். மேலும் அந்த பெரியவர் கொடுத்த சாப்பாடு உங்கள் கை சாப்பாட்டு ருசியில் இருந்தது என்றும் கூறினானாம். இப்போது பெரியவரின் அடையாளங்களை கூறி அவரா என செல்வந்தரின் மனைவி கேட்க, ஆமம்மா என்றானாம் மகன். ஒரு நிமிடம் திக் என்றதாம் செல்வந்தரின் மனைவிக்கு. நாம் அந்த பெரியவர் சாப்பாட்டில் விஷம் வைக்க எண்ணினோமே, அப்படி வைத்திருந்தால் நம் வாரிசை இழந்திருப்போமே என நொந்து போனாளாம் தாய். இப்போது புரிந்ததாம் செல்வந்தரின் மனைவிக்கு அந்த வயதான முதியவர் சொன்னது. நீங்கள் செய்யும் புண்ணியம் உங்களிடமே வந்து சேரும் என்பதற்கு அவர் செய்த அன்னதானத்தால் மகன் உயிருடன் வந்து சேர்ந்திருக்கிறான். செல்வந்தரின் மனைவியின் மனம் சொன்னது போல் சாப்பாட்டில் விஷம் வைத்திருந்தால் மகன் இறந்திருப்பான். அவர் செய்த பாவம் அவரிடமே இருந்திருக்கும் என்பது. அன்று முதல் செல்வந்தரின் மனைவி மனதால் கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் தான தர்மங்களை செய்து வந்தாராம். நாமளும் நம்ம வாழ்க்கையில பாவங்களை செய்யாம புண்ணியம் மட்டும் செய்து வாழ்ந்தால் அது நம் வாழ்வை பன்மடங்கு வளமாக்குங்கிற உண்மையத்தான் இந்த கதை விளக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல நிறைய நீதி கதைகள் பெட் டைம் ஸ்டோரிஸ்ங்கிற பிளேலிஸ்ட்ல இருக்கு, அதையும் பாருங்க. பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.